ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பல்.
ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
எல்லாருமே எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்ததா, பட் இருந்தாலும் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஹோம் டூர் தான் நிறைய பேர் கேட்டீங்க, நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் திங்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம அந்த அளவுக்கு திங்ஸ் எல்லாம் இன்னும் ஒதுக்கவே இல்லை. ஆக்சுவலி ஒதுக்கவே இல்லை.
ஒதுக்கவே முடியல.
இவங்க
இன்னைக்கு தான் பீரோல் ஏற்றுறோம். அது எப்படி ஏற்றணும்
எப்படி ஏத்துறோம்னு சொல்லிட்டு வீடியோ கிளிப் நான் இதுல உங்களுக்கு ஆட் பண்றேன் பாருங்க.
ஒரே கோபம் வந்துருச்சு. பீரோல இவங்க வந்து மேலே ஏற்றணும் ஏற்றணும்னு சொன்னாக்கள எனக்கு
எனக்கு வந்து ட்ரெஸ் எல்லாமே ஒரு ஒரு இடத்துல அப்படியே மூட்டை கட்டி இருக்கு. இது எல்லாமே நான் வெளியூர் போனதுக்கு அப்புறம்.
சரி, வீடியோக்குள்ளே போய் பேசிக்கலாம்.
ஆமா வாங்க நம்ம சேனல்
எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
வா, உள்ள போறியா?
Welcome home. So நீங்கள் அன்னைக்கு பார்த்த ஹோம் டூரில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வித திங்ஸுமே இல்லாமல் அப்படியே வெறிச்சோடி இருந்திருக்கும். நம்ம பேசுறதெல்லாம் எப்போ அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். நிறைய பேர் பேசுறது கிளியராக கேட்கலக்கா அப்படின்லாம் சொன்னீங்க. ஸோ இதுதான் ஹால். ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இதுதான் ஹால். நம்மளோட சோஃபா வந்து இதில் போட்டாச்சு.
இந்த சேர் வந்து அங்கே போகணும். அது சார்ஜ் போடுறதுக்காண்டி இங்கே இருக்கு இப்போ.
இந்த சேர் வந்து இங்கே வந்துடும். அங்கே வந்து அப்பாவோட வீட்டில் இருக்கிற டேபிள் வந்துடும். இங்கே வந்து டிவி ஸ்டாண்ட், அப்பா வீட்டில் இருக்கிற டிவி ஸ்டாண்ட் வந்துடும். இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாமே அம்மா வீட்டில் இருக்கிற சாமி ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. அண்ட் then இப்போ வந்து இங்கே வந்து ஷோகேஸ். இதில் வந்து இன்னும் நம்ம எதுவுமே நாங்கள் ஒதுங்க வைக்கல, ஏற்றணும்.
ஏன்னா இன்னைக்கு தான் பீரோவில் ஏற்றிருக்கோம்.
அதனால
அது பீரோல் இங்கே தான் இருந்துச்சு, ரெண்டு பீரோல்.
நான் அந்த வீடியோ உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
எத்தனை தடவை ஏற்ற?
அண்ட் அப்புறம் வந்து
ஹாலில் வந்து சோஃபா இது மட்டும் போட்டிருக்கோம். தலைவாணி எல்லாமே ஃபேன் ஒன்று தான் ஓடுறதுனால இங்கே கீழே தான் படுத்திருப்பாங்க.
வீடை வந்து எந்த வித ஒதுங்க வைக்க எதுவுமே பண்ணல. உங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படியே காட்டும் பாருங்க.
ஜாமானை மட்டும் போட்டிருக்கோம். இது வந்து அங்கேருந்து பேக் பண்ணி வந்தது.
இது ஃபுல்லா என்னன்னு பாத்தீங்கன்னா தம்பியோட விளையாட்டு ஜாமான்.
இல்லை தம்பியோட விளையாட்டு சாமான் கம்மியாக தான் இருக்குது.
பாத்துக்கோங்க. இந்த டப்பா, இதுக்குள்ள அவன் பொம்மை, அந்த சாக்கு, அப்புறம் வந்து
அந்த சாக்கு, அந்த சாக்கு, அதெல்லாம் செப்பல், அருள்மொழி செப்பல் ஒரு மூட்டை, அந்த ஒரு மூட்டை, அந்த ஒன்று இருக்கா, அது ஒரு மூட்டை.
ஆமா
வெளியில் கீழே அவ்வளோ கிடக்கு.
ஆக்சுவலி ஆமா ஏய்
ஆமாம், என் ஷூவும் இருக்குது. அதுவும் ஒன்றுட்டு தான், அதுவும் ஒன்று தான்.
இது ஃபுல்லா என்னோட செருப்பு. இதுல என்னோடதும் லெச்சோடது ரெண்டு பேரோடதும் சேர்ந்து தான் இருக்கு.
ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் பேக்கிங் பண்ணியிருக்கு.
ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் இருக்கு. எதுவுமே நம்ம வீட்டில் மாட்டவே கூடாதுன்னு வச்சிருக்கோம். ஃபோட்டோ ஃப்ரேம் எதுவுமே மாட்டக்கூடாது. ஏன்னா நம்ம சொந்த வீட்டில் மாட்ட போகிறோம்.
எஸ்,
ஃபோட்டோ ஃப்ரேம் எஸ் உண்மைக்கே தான் சொந்த வீட்டில் மாட்டுறதுக்காக நாங்கள் அப்படியே பேக் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வருது, நீங்கள் பாருங்க.
இது வந்து என் மூட்டையா இவங்க மூட்டையான்னு தெரில.
என் மூட்டை ஓ மூட்டை நீ மேலே எடுத்துட்டு போயிட்ட ராசா.
அப்படியா? ஏதோ ஒரு மூட்டை தூக்கிட்டு போயிட்டேனா என்னால் முடிஞ்சது.
ஏன்னா ட்ரெஸ் எல்லாமே இனிமேல் தான் ஒதுங்க வைக்கணும். நாளைக்கு அதை ஒதுங்க வைக்கணும். என்ன பண்ண போறோம்னு எங்களுக்கே தெரியவில்லை. ஸோ இதுதான் ஒரு ரூமு. இது வந்து நாங்கள் அப்பா வீட்டிலேருந்து திங்ஸ் எல்லாம் இறங்கி ஃபுல்லாக ஒதுங்க வச்சதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு போட முடிஞ்சிச்சுன்னா போடுறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா நான் போடுறேன். ஃபுல்லாக ஒதுங்க வச்சேன்.
எதுவுமே இன்னும் அதே மாதிரி கிச்சன் ரூம்லேயும் நார்மலான பாத்திரம் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு அதுவுமே எடுத்துடணும்.
என்னோட பாத்திரம் மட்டும்தான் இருக்கு. அதுவுமே இப்படிலாம் எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. சமைக்கிறதுக்கு மட்டும் எடுத்து வச்சிருக்கு. அம்மா வீட்டுல இருந்து பாத்திரம் எடுத்து வச்சதும் என்னோட பாத்திரம் ஃபுல்லா எடுத்து உள்ள மூட்டை கட்டி வச்சிருவோம் நம்ம.
ரூமில் போட்டால் அடைக்க வேண்டியது.
ஸோ இதுதான் கிச்சன். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க கிச்சனை. ஸோ அம்மா வீட்டில இருந்து ஃப்ரிட்ஜ் இங்கே வந்துடும். நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லையா, என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லையான்னு கேட்டீங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து கண்டிப்பாக நம்ம சொந்த வீட்டு போனதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கிடுவோம். அண்ட் then இது வந்து ஒரு டாய்லெட். இதுவுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அப்புறம் இதுக்குள்ளே தான் இன்வெர்டர் வச்சுருக்காங்க சொல்லி ஆகணும். ஏன்னா நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து எங்கடா இன்வெர்டர் சுவிட்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடும் போது படிக்கு கீழே இருக்குது.
படிக்கு கீழே இருக்கு.
அப்புறம் வாஷிங் மிஷினை வந்து இந்த சைடு நம்ம வச்சுக்கலாம். தம்பியோட ட்ரெஸ்ஸு தான் எல்லாமே துவைக்காமல் இருக்குது. அதை ஃபுல்லாக வாஷிங் மிஷினில் போட்டுருக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அடுத்து வந்து நம்ம மாடிப்படிக்கு போயிடலாம். மாடிப்படியில் தான் நம்மளோட ரூம் இருக்குது. ஸோ வாங்க, நான்
போங்க. இப்படியே ஏறி ஏறி உடம்பு குறைஞ்சிரும் அருளுக்கு.
குறைக்கணும் தான். நிறைய பேர் டான்ஸ் வீடியோ போடுறோம் இப்போ ரீசெண்டாக நம்ம. ஸோ அதில் எல்லாருமே நல்லா இருக்கா, சூப்பராக இருக்குது, இதே மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்க. ஆக்சுவலி டான்ஸ் வீடியோ நாங்கள் எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்டெப் எல்லாமே டான்ஸ் ஆடி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மறுநாள் ஆடுவோம். எதுக்குன்னா எனக்கு உடம்பு குறையணுன்றதுக்காக தான் டான்ஸிங். அப்பா இந்த பீரோவில் ஏற்றுறதுக்கு பட்ட பாடை வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
இது எல்லாமே
பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
திருப்பிட்டு அப்படியே பார்ப்பாரு. ட்ரெயின்ல ஒரே
பயமா இருக்கா?
எம்மாடி கீழே போங்க பைரா, போ அங்கிட்டு தள்ளி.
இது மேலே வச்சு அப்படியே இருக்கு.
இங்கிட்டு இருந்து ஒரு ஆள் அங்கிட்டு இழுக்கணும்.
ஆமா பார்த்துருப்பீங்கன்னு நினைச்சோம். எங்க அண்ணனும் சரி லெச்சும் சரி சூப்பர் மேன் ஆயிட்டாங்க. ஸோ இந்த பீரோல ஏத்துறதுக்கு அவ்வளோ பாடு. இது பார்க்கறதுக்கு தான் இல்லை, இந்த பீரோ பார்க்க தான் தகர பீரோ, என்ன தகர பீரோ தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ரெண்டு பீரோல் ஏற்ற 2200 ரூவா செலவு. வெயிட்டு வெயிட்டு
ஆனா வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மர பீரோ கூட வெயிட்லயா இந்த பீரோனையா இப்படி வெயிட்டா இருக்கு.
வெயிட் இருக்கு.
ஆக்சுவலி இந்த வீட்டை இந்த பீரோல வந்து நம்ம அந்த வீட்டுக்கு மாறும்போதே எத்தனை பேர், 6 பேர் தூக்கி இது பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து லெச்சோ
எல்லாம் பேக்கிங். அது எந்த ஒன்றான்னு தெரில. ஒன்று
எந்த சாரி என்னோடது.
வேல்டு தான். எங்கே வர எப்படி கிடக்க போகிறேன்? இப்படி இருந்தால் என்ன பண்ணுற?
என்னங்க பண்றது? என்னது என்னது என்னது
இது மை சன்னுட்டு அவனும் தாயும் ஒன்று இப்படி தான் இருக்கும்.
சன் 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 சன். இது ஃபுல்லா, இதுக்குள்ள ஃபுல்லா பை பையா இருக்கு.
தாய்
இது ஃபுல்லாமே என்னோடது. அங்கேயே பாதி பை இருக்கு என்னோடது தான்.
ஏன் ஒரு மூட்டை ரெண்டு கீழே இருக்க பூரா சூட் கேஸுப்பா.
அப்புறம் கீழே கீழே இருக்கிறது என்னோட ட்ரெஸ்ஸு.
அதான் ஒன் ட்ரெஸ்னா.
என் ட்ரெஸ்ஸு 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 எல்லாமே ட்ரெஸ்ஸு.
இது எல்லாமே அவங்க சீரு அதெல்லாம் அப்படியே பேக்கிங்கில் தான் இருக்குது. இதெல்லாம் அப்படி அப்படியே போயிடும்.
ஆமா, அவங்க ஒரு சிஸ்டர் வந்து அக்கா உங்களுக்கு சீருக்கு வந்த பாத்திரத்தெல்லாம் காட்டுங்க, பித்தளை பாத்திரத்தெல்லாம் காட்டுங்க.
அதெல்லாம் அவ்வளோ இருக்குது. உள்ள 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 உள்ளன்னு இருக்குது.
நீங்க உள்ள உள்ள நிறைய எனக்கு வந்து குட்டி குட்டி பாத்திரம்லாம் நிறைய பித்தளை பாத்திரம் கொடுத்துருக்காங்க எனக்கு வந்து சீருக்கு. நான் வந்து போட முடிஞ்சா கண்டிப்பா போடுறோம்.
அது எல்லாமே உள்ளே இருக்குது.
ஏன்னா அது வந்து இப்ப எடுக்க முடியாது.
ஆமாம், அதை போடுறோம், எடுக்க முடியாது. இதுக்கு மேலே என்னால் முடியாது.
நீங்க வந்து நாங்க வீடு மாறும் போதே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு சிஸ்டர் வந்து
இது வந்து ஃபுல்லாக வந்து தம்பியோட ட்ரெஸ்ஸு திங்ஸ் இந்த மாதிரி வைக்கலாம்னு ஐடியா பண்ணியாச்சு.
தம்பியோட ட்ரெஸ்ஸை பாதி வந்து நம்ம ஒதுக்கிடணும். ஏன்னா ரொம்ப சின்ன ட்ரெஸ் ஆயிடுச்சு எல்லாமே மோஸ்ட்லி. ஸோ இப்படி பூ முன்னாடி போட்டோம், ப்ரமோஷன் பண்ணிடுவோம் நம்ம. வாங்க வெளியில உங்களுக்கு வெயில்ல காட்டுவோம், சரி வெளிச்சத்துல காட்டுறேன் வாங்க.
இங்கே வந்து என்னது பால்கனி.
ஆமா எஸ், இது வந்து பால்கனி, நம்ம தங்க பிள்ளையோட இல்லம்.
இது யாரோட இல்லம்? பைரவோட இல்லம். இங்கே தான் கிடக்குறேன். கீழே கார் பார்க்கிங்கில்
ஸோ அவன் வந்து கீழே கார் பார்க்கிங்ல இருந்தா வெயில் இருந்தாலும் அவனால சுத்த முடியல, பரவாயில்ல அவன் பால்கனியில எங்க கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு
இதில் கழுவி விட்டு வாஷ் பண்ணுறதுக்கு இடமும் இருக்குது.
என் தங்கப்பட்டு
அதனால் ஈஸியாக கழுவிக்கலாம்.
ஏண்டி செல்லம்.
சரி,
ஸோ இதுதான் நம்மளோட பால்கனி, இதுதான் நம்மளோட வீடியோ ஸ்பாட் எல்லாமே இதுதான் நமக்கு. அண்ட் இந்த சைடு ஃபுல்லாமே மரங்கள், மரம் செடி கொடி அப்படிதான் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையே இங்கே பாரு, இவன் பக்கத்தில் நிற்கக்கூடாது. இந்த ஸ்பாட்டில் வந்து நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஃப்ளவர். நம்ம ஃப்ளவரை பற்றி தான் உங்ககிட்ட பேசலான்னு இருக்கிறேன். ஃப்ளவர் வந்து நம்ம வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம்.
முடிஞ்சிருச்சு.
நிறைய பேர் வந்து என்னன்னா, நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஆஃபரில் அவ்வளோ பேர் வாங்கியிருக்கீங்க.
பூவே முடிஞ்சிருச்சு.
ரொம்ப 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 thank you. So நான் வந்து ஷார்ட்ஸே போடக்கூடாதுன்னு நினச்சேன், ஏன்னா
ரேட்டு இருங்க, 2 பூ வாங்கினா ஒரு பூ ஃப்ரீன்னு போட்டிருந்தோம்.
போட்டிருந்தோம்.
நிறைய பேர் ஆந்திர பிரதேசத்துலேருந்து ஒரு பொண்ணு வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு ஆஃபர் அவங்க வாங்கியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட முடிய போகுது.
நிறைய பேர். ஆமாம், அது வீடியோவில் காட்டுவோம் வா.
வீடியோ போட்டு ஹாஃப் டே தான் இருக்கு, பட் ஆனால் முடிய போகுது.
அப்படியே ப்ரொமோஷன் பண்ணிடு. அப்படியே
எஸ், முடிய போகுது. நம்ம கிட்ட ஃப்ளவர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ளவர் நான் இப்போ வச்சுக்கிறது வந்து 1 மீட்டர். பார்த்துக்கோங்க. How is it, எப்படி இருக்கு? நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும். நீங்கள் என்ன எப்படி பாருங்களேன், நல்லா குண்டு குண்டுன்னு அழகாக இருக்கும். நம்ம கிட்ட மல்லிகைப்பூவுமே அவைலபிளாக இருக்குது. மல்லிகைப்பூ வந்து நம்ம எனக்கு கீரமங்கலத்தில் இருக்க என்னோட மல்லிகைப்பூ, அதோட ஃபோட்டோஸ் வந்து நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன். அது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரிஜினல் பூ மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வைக்கிறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள் நம்பர், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் நம்ம தருவோம். அடுத்து வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம். ஸோ இதுதான் நம்மளோட ரூம். நம்ம ரூம் வந்து ஓரளவுக்கு நம்ம அரேஞ்செலாம்
அரேஞ்ச் பண்ணியா? அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பார்த்துங்க. அரேஞ்ச் இது எல்லாம் இவங்ககிட்ட தான். அதில் ஒரு பேக் மட்டும் காருக்கு சம்மந்தமானது.
பண்ணலாங்க.
மேலே எல்லாம் என்னோட திங்ஸு அதெல்லாம் வச்சுருக்கோம். அரேஞ்ச் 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 அரேஞ்ச்.
இது வந்து ஃப்ரீயா இவனோட திங்ஸ். இது ஃப்ளவர், இது வந்து பிளெயின் ஃப்ளவரு.
அது அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு.
ஸோ இவ்வளோதான் இருக்கு ஃப்ளவர் முடிஞ்சிருச்சு.
இதுவும் அந்த அங்கே 2 இருக்குது, அவ்வளோதான். 10 பீஸ் இருக்குது.
ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் போட போட அப்படியே எடுத்து வச்சிருந்தேன். நான் என்ன மடிச்சே வைக்கல. அதான் சொல்றேன், ஊருக்கு கொண்டு போனதை வந்து அப்படியே நான் போட்டுட்டு இருக்கேன் அந்த ட்ரெஸ்.
டிவி,
அவங்களும் சரி நானும் சரி அப்படிதான் போட்டுட்டு இருக்கோம். டைனிங் டேபிள மேலே எடுத்துட்டு வந்தாச்சு. Because இவங்க உட்காந்து எழுதுறதுக்கு வைக்கிறதுக்கு, அப்புறம் ஏசி மாட்டியாச்சு, இது மாட்டியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு நம்ம. ஸோ பாருங்க,
பெட்டு இங்கே அது ஆல்ரெடி போட்டாச்சு. பீரோவில் தான் இன்றைக்கி ஏற்றிட்டு வந்தது. பீரோல் இங்கே வந்துருச்சு. பீரோல் வந்து இந்த பாக்கு தான் வைக்கணும். ஸோ அங்கே பாக்ஸ் இருக்கனால பூ இருக்கனால இப்போதைக்கு எதுவும் பண்ணல.
வைக்க பண்ண முடியல.
பூ வந்து 20 பீஸு, ஒரு 10 பீஸ், 6 பீஸ் வந்து ஒயிட் பூ இருக்குது, பிளைன் பூ.
ஸோ இங்கே பாருங்க, ஃப்ளவர் வந்து மோஸ்ட்லி நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. 4 பண்டல் தான் இருக்கு ஆக்சுவலி நம்ம கிட்ட.
100 பூ. 4னா நான் 4 பண்டல் இல்லை, அதில் 3 தான் இந்த பூ. ஒரு பண்டலில் 6ஓ 9ஓ 6 தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், பிளெயின் பூ தான் இருக்கு. ஆக்சுவலி 3 பண்டல் தான் ரோஸ் வச்ச பூவே நம்ம கிட்ட இருக்கு. நம்மளுக்கு செம்மையா அதாவது என்ன சொல்ல, சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப ரொம்ப thank you. அது மட்டும் இல்லாம நம்ம ரொம்ப கம்மியான விலைக்கு நம்ம ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்குமே தெரியும்.
இன்னமும் ஆஃபர் கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன், கொடுப்போம்.
எஸ், ஏன்னா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்த ஆஃபர் அதுவும் ஃபுல் வீடியோல தான் போட்டிருக்கோம். நம்ம ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தோம்னா இல்ல, ஷார்ட்ஸ்ல வந்து எப்படின்னா ஆஃபர் சொல்லவே இல்லை நம்ம.
ஆஃபர் போடலை.
ஸோ ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பா சேல்ஸ் ஆயிருக்கும் தான் தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ளவரோட குவாலிட்டியாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாருமே நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணிலாம் நமக்கு வாங்குறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thank you. So இதுதான் நம்மளோட ரூம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம், அந்த ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம் உண்டு. இது 2 பாத்ரூமே பெருசு. கீழே கம்பேர் பண்ணும்போது ரூமுக்கு ரெண்டுமே பெரிய பெரிய பாத்ரூம் இருக்கும். ஸோ அப்புறம் டிவியுமே நம்ம மேலே கொண்டு வந்தாச்சு. அதான் சொல்கிறோம்ல, இது வந்து நம்மளோட இந்த ரூம் வந்து நம்மளோட வீடு மாதிரி. ஸோ டிவி இருக்கும், எல்லாமே இருக்கும். கிச்சன் மட்டும் கீழே இருக்கும்.
ஒய்ஃபையும் மாட்டியாச்சு, நேற்று தான் மாட்டி.
ஓகேவா? ஒய்ஃபையும் மாட்டியாச்சு. என் கணவன் வந்து இந்த வீட்டுக்கு வந்து 3, அதாவது என்ன சொல்ல, ஒரு 2 விஷயம் கம்பல்சரி பண்ணிடுவான். ஏசி மாட்டிடுவான் எனக்காண்டி ஏசி அண்ட் நம்மளோட பொழப்புக்காண்டி ஒய்ஃபை ரெண்டுத்தையுமே மாட்டிடுவான்.
ஏசி ஏசி
ஸோ கட்டில் எல்லாமே போட்டாச்சு. எல்லாமே வாஸ்து பிரகாரம் தான் போட்டிருக்கேன். எங்கள் அப்பா இப்படி பார்க்க போடுங்க அப்படி பார்க்க போடுங்க மாதிரி அதே மாதிரி போட்டாச்சு. அண்ட் then மொட்டை மாடி இப்போ இருட்டிடுச்சு, மொட்டை மாடி நம்மளால காட்ட முடியாது. ஸோ வாங்க, நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோன்னு சொல்லியிருக்கேன்ல, அது என்ன வீடியோன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம் வாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஒரு சிம்பிளான ஹோம் டூர். அப்பாவோட திங்ஸ், வீட்டு திங்ஸ் எதுவுமே நம்ம ஒதுங்க வைக்கலை. ஒதுங்க வச்சுட்டு வேணால் உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லி வேணால் காட்டுறேன். ஹோம் டூர் இதுக்கு மேலே போட்டேன்னா நீங்கள் எங்களை செருப்பால் அடிச்சிருக்கீங்க, அதனால நான் போட மாட்டோம்.
யார் ஆல்ரெடியே ஹோம் டூர் போட்டிருக்கோம். இது வந்து அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் கேட்டீங்க, சரி போடுவோம், ஒரு கண்டென்ட்டாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறோம்.
ஸோ அதனால போடுவோமே சொல்லலாம்.
இது மேக்ஸிமம் சொல்லிடுறோம், இது ஒத்து வீடு, சொந்த வீடு கிடையாது.
ஆமாம், சொந்த வீடை பற்றி கேட்டிருந்தீங்க, கீரமங்கலம் ஷிஃப்ட் ஆகி போக போகிறோம்னு சொல்லியிருந்தீங்க, சொந்த வீடு வாங்குறோம்னு சொல்லியிருந்தீங்க, பூமி பூஜை போட்டீங்க, என்ன ஆச்சு?
எல்லாரும் சொந்த வீடுங்க.
அதெல்லாம் நிறைய பேர் நிறைய கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் உங்களுக்கு நாளைக்கு வரப்போகுது. எல்லாரும் ஷாக் ஆக போறீங்க. அந்த பதிலை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆக போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் நாளைக்கு பாருங்க, சொல்கிறோம் பாருங்க.
கண்டிப்பாக சொல்கிறோம், நாளைக்கு எல்லாத்தையுமே சொல்கிறோம். நடந்தது, நடக்காதது, நடக்க போகிறது எல்லாத்தையும் சொல்கிறோம்.
எனக்கு போகிறது எல்லாத்தையும் சொல்கிறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்க.
மறக்காமல் பாருங்கள். இன்னைக்கு வீடியோ கூட பிரச்சனை இல்லை, நாளைக்கு பார்க்குற வீடியோ கண்டிப்பாக பாருங்கள்.
நாளைக்கு பாருங்க. எஸ்,
நாளைக்கு எல்லாமே சொல்கிறோம் நாங்களே. முடிஞ்ச அளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி எப்போதுமே பண்ணுங்கள். இந்த வீடியோவும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மாதம் வருமானம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்குது, பார்த்துக்குவோம். சில சில
இந்த ஷால் நல்லா இருக்கு, அதனால தான் சீன் போட்டுட்டு இருக்கேன்.
சரி
ஓகே, நம்ம வந்து ஒரு நெக்ஸ்ட் நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் பார்க்குறோம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ரீல்ஸ் இன்ஸ்டாகிராமுக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எந்த மாதிரி வீடியோ விரும்புறீங்கன்னு சொல்லி இப்போ எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நாங்கள் டான்ஸ் டப்பாங்குத்து ஆடணும்னு நீங்கள் விரும்புறீங்க. ஸோ அதே மாதிரி போகிறோம். நிறைய பேர் கண்டென்ட் வீடியோ போடுங்க அக்கா, ஃபஸ்ட்டு போட்டீங்க, போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதையுமே ட்ரை பண்ணுறோம். கண்டென்ட் வீடியோ போடுறதுக்கும் ட்ரை பண்ணுறோம்.
எல்லாமே ட்ரை தான் பண்ணுவோம்,
வீடியோ பண்ண நான் ரெடி, பிஸ்னஸ் மேன் ரெடி இல்லை.
முடியல. ஏன்னா அவ்வளோ மெசேஜ் வருது
இன்னைக்கு ஃபுல்லாக காலையிலேருந்து இப்போ வரைக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் கூப்பிட்டேன். நான் குளிக்கவே இல்லை, ஊத்தனாரி பையன். அந்தளவுக்கு பிஸ்னஸ்.
காலையிலேருந்து அதை பார்த்துட்டு இருக்கேன்.
என் புருஷன் எனக்காக ஓடிக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கான்.
ஏன்னா ஆமாம், அது வந்து அதை நான் கூடிய விரைவில் சொல்கிறேன், சர்ப்ரைஸாக சொல்கிறேன். ஏன்னா மெசேஜ் பண்ணால் உடனே ரீப்ளே பண்ணுவோம். சில பேர் வந்து திமிரா பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு 50 கால் பண்ணியிருக்காங்க. அது அந்த பொண்ணை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு நான் சொன்னேன், எங்களுக்கு ஒர்க் இருக்குது சிஸ்டர், நீங்கள் வாட்ஸ்அப்பில், நான் சொல்கிறேன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன்னு சொன்னேன்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோலையுமே சொல்லியிருக்கோம்,
அவங்க வந்து ஃபோன் பண்ணி பேசணும் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அருள்கிட்ட பேசணுங்கிறாங்க. நம்ம ஒர்க்குக்கு மெசேஜ் அவ்வளோ பேர் பண்ணுறாங்க. நம்ம ஒர்க்கை பார்க்கவா இல்லை பர்சனலாக பேச முடியுமா? நான் ஃப்ரீ ஆகிட்டு மெசேஜ் பண்ணுறேன்னு சொன்னேன். சாரியுமே கேட்டாச்சு. ஆனால் அந்த பொண்ணு தான் கமெண்டில் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு இது தோணுது. அந்த ஒரு பொண்ணு தான் சொன்னாங்க. அந்த ஒரு பொண்ணு தான் கமெண்டில் வந்து இவங்க ஓவராக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னட்ட பேசினவங்களை என்னட்ட பேசியிருக்காங்க நிறைய பேர், அவங்களுக்கு தெரியும் நான் எப்படி பேசியிருக்கேன், எவ்வளோ மரியாதை கொடுப்பேன், எவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுப்பேங்கிறது வந்து என்கிட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா பேசினா நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா பேசுவோம்னு தெரியும். எங்களுக்கு இப்ப வரைக்குமே ஃப்ரெண்ட்லியா நிறைய பேர் பேசி ஒரு ஃபேமிலியாவே ஆயிட்டாங்க.
நான் காலை பேசிட்டு தான் இருக்கேன்.
நிறைய பேர் இருக்காங்க.
காலையில் வந்து நான் சொல்கிறேன் சிஸ்டர், நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஃபோன் ஏன் பண்ணிக்கிட்டே இருக்கு, நிறைய ஃபோன் பண்ணாங்க. ஸோ அந்த நம்பர் வந்துகிட்டே இருந்துச்சு. நான் உடனே என்ன சொன்னேன்னா, ஃபோன் ஏன் பண்ணீங்க சிஸ்டர், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் சவுண்டாக பேசினேன். சிஸ்டர் எதுக்கு ஃபோன் அடிக்கிறீங்க அப்படின்னு அதுக்கு வேறு மாதிரி பேசி அது சொல்கிறது அவங்க புரிஞ்சுக்கல.
எங்க வாய்ஸே அப்படிதான்.
நான் சொல்கிறத மட்டும் எடுத்துக்கிறாங்க. அந்த திமிரா பேசுனதை சவுண்டாக பேசுனதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. மற்றபடி நான் சொன்னதை வந்து அவங்க மைண்ட் செட்டில் ஏற்றலை. சரி ரைட்டு விட்டாச்சு, இதெல்லாம் தேவையில்லை நமக்கு.
எஸ், ஸோ சொல்லிக்கிறோம்.
பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களோட இளைய கப்பல்ஸ் லட்சம்.
உங்களோட இளைய கபல் ஃபிளெக்சிபிள். பாய்.